இந்தாக்கம்.
ஐயா எழுதுக்கப்பா நிறைய கிடக்குது, நாங்கள் பொறுக்கிட்டு வரோமாயா.
ஆ பொறுக்கிட்டாங்க பொறுக்கிட்டாங்க. எவ்வளோ பழம் பொறுக்குறீங்களா?
ஆ
சரி பொறுக்குங்க.
ஐயா நீ அம்மா வச்சா ஐயா நீ போக்க நானே போக்க.
ம் நீ பொறுக்கு, நானும் பொறுக்கிறேன்.
இங்க புச்சிங்க இது கிங்காமா கிங்காக்கள்.
பிரியா போலாம் வா, நேரம் ஆகி போயிடும்.
ஆயா ஆ சரியாயா.
வேலைக்கு போகிறதுக்கு நேரம் ஆச்சு, போலாம் வா.
ஆமா, வெங்காயம் பார்க்க பார்க்க ஆசையாகவும் இருக்குது.
ஆமாம், பொறுக்கு பொறுக்கு ஆசையாக தான் இருக்குது.
அங்க போமா அங்க அங்க போமா.
வேலைக்கு நேரம் ஆச்சே. எத்த பெரிய மரம்னு பாரு.
ஆ ஆ
அந்தந்த சீசனுக்கு தான் இந்த பழம் விழுவு.
பாப்பா வா போலாம்.
ஆ போமா அங்க வா
ம்
பழம் பாரு எப்படி இருக்குதுங்க.
ம்
அங்க போமா
ம்
ஆ வித்த பாரு எத்தனை கிடக்குது.
கைய புடி. என்ன
ஆயா போதும் ஆயா, எனக்கு வேலைக்கு யாராச்சும் ஆயா.
ஆ சரி போ போகலாம்.
போய் கீரை பொறிச்சிட்டு போகலாம்.
ஆ அங்க இருக்காங்க.
ஆ
ஆ கீரை பொறிக்க போகலாம்.
அம்மா அம்மா கால் அம்மா கால்
ம்
அம்மா தண்ணி பாரு மோக்கை தங்காச்சி.
ம் ம் ம்
ஆ
அங்கே சுற்றி இங்கே சுற்றி வரங்காட்டி நே இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. இந்த தொய் கீரை பொறிக்கிறேன்.
ஏ அப்படியே புடுங்கிட்டா?
அப்படி புடுங்க அங்கே போய் பொறிச்சிக்கலாம்.
ஆ
காக்காய் புங்கியா?
கடலக்காய் பிடுங்குற காடு தான்.
ஆ
அப்படியே பிடுங்கிட்டு அங்கே போய் பொறிச்சிக்கலாம்.
ஆ சரியாயா.
இது அங்கே ஒன்று பார்த்தனே, நல்லா தொலாய் பிடுங்க.
ஆ சரியாயா.
தொய்ய கீரை இப்படித்தான் இருக்கு. இதா பூவு, இதா தலை இப்படித்தான் இருக்கு. இந்த தலை தலையை பொறிச்சுக்கணும்.
அம்மா நானு
ம்
பிடுங்கிட்டு போய் வீட்டில் பொறிச்சிக்கலாம்.
ம் அது பூண்டு. ம் என்ன இந்த இந்த
இந்த கசப்பு பூண்டு இந்த காட்டில் முளைச்சி முளைச்சே தான் வெள்ளாமை கெடுக்குது.
அம்மா நானு பூச்சி நானு பூச்சி.
கீரை போதுங்கன்னு வாங்கிட்டு போகலாம்.
ஆ சரியாயா.
ஆ போமா.
ம் ம் போகலாம்.
ஆ போகலாம்.
பூச்சாண்டி.
பூச்சாண்டி இல்லை போ.
ஆ
ம் வா. நீ நீ கொண்டு வா. ஆ வா வா. ம் வா. ஆ ஆ
இந்த இழந்த மரம் பார்க்கறது என்னப்பா இத்த பெருசாகி போச்சு. கட்டிக்காய் பிடிச்சா கூட பிடிக்கல மாட்டேங்குது அப்பா.
ம்
இந்த இழந்த மரம் பாரு இத்த பெருசாகி போச்சு.
இன்னும் இல்லைங்க, வேலையெல்லாம் இருக்குதுண்ணா. சரி போயிட்டு வரேங்க்கா, எனக்கு வேலைக்கு நேரம் ஆகுது.
சரி நாங்கள் போயிட்டு வரோமாயா.
அக்காக்கு பாய் சொல்லிடு பாப்பா. அக்காக்கு பாய் சொல்லிடு.
தொய்ய கீரை பூ பிடிச்சா இருக்கு, இலை பிடிச்சா இருக்கு. ஆ தலை தலையாக கிள்ளி எடுத்துக்கலாம். புழு இல்லாத தலையா பொரியாயா?
ஆ சரியாயா.
புழு தலையை கிள்ளிடாத.
ம்
ஆமாம், இளந்தலையா போட்டால் இன்னும் நல்லா இருக்கு. உங்களுக்கு வந்து இந்த கீரை அடையாளம் தெரியாது இருந்தால் பூவோட பொறிச்சிட்டு வந்துக்கிறேன். கீரை பொறிச்சாந்தாச்சு. நக்கரிக்கு உல வைக்கிறேன். சட்டி அடுப்பா வைக்கிறேன். முத்த கீரை கொஞ்சம் தண்ணி வச்சு வைக்கிறேன்.
மூடாயா
ம்.
கீரையை அலாசி எடுத்துக்கலாம் தண்ணியில். எல்லாம் ஆகுதுக்கண்ணே. உலகாஞ்சி போச்சான்னு பார்க்குறேன். ஆ இதா தண்ணி நல்லா கொதிக்குது. கீரை போட்டுக்கலாம். பாப்பா
ஐயா பாரு, நான் பையனை கூட பள்ளிக்கூடத்துல விட்டு வந்துடுறேன்.
ஆ போயிட்டா போயிட்டா. வெந்து போச்சான்னு பார்க்குறேன். ஆ கீரை வெந்து போச்சு. கீரை வெந்து போச்சு, இறக்கி வைக்கிறேன். சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். ரெண்டு பூனு எண்ணெய், ஒரு பூணு கடுகு, ஒரு எட்டு மிளகு, அரை கப்பு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு, பெருங்காயத்தூள் கொஞ்சம் மேலே, ஒரு ரெண்டு கொத்து கருப்பாந்தழை, சீரகம் ஒரு பூணு. முதல்ல போட்டால் கறி போயிடும். உப்பு போடுறேன். தக்காளி பழம் ஒன்று, கிள்ளி வச்ச வரமிளகாய் ஆறு, போதுமான உப்பு. நான் வரமிளகாய் போட்டுக்கிறேன், நீங்கள் வேணுமுன்னா பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ரக்கரி தண்ணி இருத்துக்கலாம். எந்த பொருளும் கருவக்கூடாது. பொன் நிறமாக நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஆ இந்த மாதிரி கீரை கொட்டிக்கலாம். வேவிச்சு வச்ச கீரை கொட்டிக்கலாம். இந்த மாதிரி இறக்கலாம். கீரை கடைஞ்சிக்கலாம். இப்படி பசையான இருக்குது நக்கரி கடைஞ்சா, பச்சை பசையேன்னு இருக்கணும். நக்கரியில் வடித்து வச்ச தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நக்கரி வேவிச்சு இழுத்து வச்சு அதே தண்ணி ஊற்றிக்கணும். அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாது. நக்கரி கடைஞ்சாச்சு. பாப்பா பத்து தண்ணி சேவ் பண்ணுடா.
ஆயா. ஆ சரியாயா.
தொய்ய கீரைன்னா என்னன்னு தெரியாத இருக்கிறீங்க. இதுதான் தொய்ய கீரை. தொய்ய ரக்கரி குழம்பு ரெடி, வாங்க சாப்பிடலாம். சாப்பிடுங்கண்ணே. எப்படி இருக்குது?
பாக்கு.
சூப்பரா இருக்குதா? அப்படியே குட்டி பாப்பாளுக்கு கூட சூப்பரா இருக்குது. ஏ தம்பி உனக்கு?
ஆ நல்லா இருக்குதும்மா. நல்லா காரம் சாரமாக சூப்பராக இருக்குது.
ஏ பாப்பா உனக்கு?
ஐயா ரக்கரி சூப்பராக இருக்குது ஐயா.
சரி, நல்லா காரம் சாரமா நல்லா சூப்பரா இருக்குது.
ஆ சூப்பராக இருக்குது.
ஆ நான் சாப்பிட்றேன், நீங்க வாங்க சாப்பிடலாம். தொய்ய நகரி குழம்பு அவ்வளோ ஒரு அற்புதமா அருமையா இருக்குது, சூப்பரா இருக்குது. முந்நூறு ரூபா தின்னா வாசனை இருக்குது எனக்கு. இந்த மாதிரி கிடைச்சா நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க. களிக்கிறது ரக்கரி கிடையாம நினச்சிக்கிட்டு இருந்தேன். பிள்ளைங்களுக்கு வேலைக்கு நேரம் ஆச்சு, அதனால இன்னைக்கு நிலஞ்சோத்தையே போட்டுக்கிட்டோம். இன்னொரு நாளைக்கு களிக்கிறது தொய்ய கீரை கடைஞ்சி காட்டுறேன். நீங்கள் இந்த மாதிரி கடைஞ்சி சாப்பிட்டு விட்டு சொல்லுங்க.
இந்த தொய்யக்கீரையில ஏகப்பட்ட நன்மை இருக்குது. நீங்கள் சரி சரியா அதை பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த கொய் தொய்யக்கீரையை என் நாட்டை கிளவி கடை பகுதி கொண்டு வருவாங்க. கடையில் வாங்கியாது கடைஞ்சி சாப்பிட்டு காட்டுங்க. சாப்பிடு சாப்பிடுங்க. கிடைச்சா காட்டு பகுதியில் பொறிச்சுக்குங்க. கிடைக்கலன்னா எந்த மாதிரி கடையை கொண்டு வருவாங்க கடை வீதிக்கு வாங்கி கடைங்க. இந்த தொய்யக்கீரையில ஏகப்பட்ட நன்மை இருக்குது.